இந்த கோயிலுக்கு ஒரு டைம் வந்து விசிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குங்க. பாருங்கள், அதோட பஸ் ரூட்டு இதெல்லாம் பாருங்கள் எப்படி அமைச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்குதுங்க. நம்ம மேலே மேலே உள்ளே போய் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வருத்தமின்மையே பொய்மை உண்மையே போதல் எங்கனே துணிந்து நோக்கவும் வருத்தமின்மையே பங்கம் உண்மையே வாண்டிலே மல கமலபாதனே. தன்பதெங்கனே ஏழும் ஏலம் ஏழுமே உலகி தந்தனே கள்ளமெங்கனே நாதனே ஏழை நாடரும் பெரியோநாதனே என்னை என்னையாய் ஆண்டு கொண்டவா.
இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி சுற்றி சாமி இருக்குதுங்க. நல்ல நல்லா நல்ல கிளைமேட்டாக இருக்குதுங்க. அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி மரமாக இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நவகிரகர் சாமி பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குதுங்க, அழகாக இருக்குதுங்க, அமைதியாக இருக்குதுங்க கோயிலே. எல்லாரும் அவசியம் இந்த ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு டைமாச்சும் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குங்க. சாமி இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அபியும் அபியும் அகிலும் அங்கே இருக்கிறாங்க. செமையாக இருக்குதுங்க கோயில். இப்போ தாங்க நாங்களே ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அழகாக இருக்குதுங்க. ஆ பாருங்க, இங்க பாருங்க, அபிமாவை பாருங்க.